நாளும் கோலும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி Play Tamil சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரன். யாருக்குங்க மகாலட்சுமி யோகம் இருக்குது? இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா யோகம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாத்தையுமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. ஆண்களுக்கு மனைவி, வீடு, வண்டி, வாகனம், அழகான பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்க மனசுக்குள்ள ஆசை இருக்குதா? அந்த ஆசையை இந்த வீடியோ மூலமாக தீர்த்துக்குங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு யோகத்தை நவம்பர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள Play Tamil கொடுக்க போறார். சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய யோகம் யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இது மிகப்பெரிய யோகம். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், லக்னத்துல இருந்து அவர் நல்லவரா கெட்டவரா, இதை மட்டும் நீங்க பாத்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இது நவம்பர் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றமும் நடக்கலாம். இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள இந்த விஷயம் பயங்கரமான ராஜயோகமான விஷயம் இருக்கு. ஏன்னா சுக்கிரனாவே மகாலட்சுமி தான். பெருங்கொண்ட பணத்து குரு, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் சுக்கிரன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் கண்டிப்பா Play Tamil பார்க்கணும். கண்டிப்பா இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். பாருங்க மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி இதுலயுமே பாருங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையான குணம் மகர ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி இவங்கள மாதிரி யாரும் உழைப்பாளிகள் யாருமே கிடையாது. மகரத்தை பொறுத்தவரை ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசிக்கார ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி மகர ராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த மகர ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க சொன்னாலும் நான் உழைக்க ரெடி தான் மகரம். தைரியம், தன்னம்பிக்கை, ஹார்ட் ஒர்க்கு பார்க்கக்கூடிய எல்லா ராசியும் இந்த மகர ராசி தான். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பயிற்சி வீடியோ செம்மையான வீடியோ பார்த்துங்க. உங்களுக்கு உங்க ஜாதகத்துக்கு எப்போதுமே சுக்கிரன் நட்பு கிரகம் தான். இந்த வீடியோவை கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்துக்கோங்க. மகரத்தை பொறுத்தவரை Play Tamil ஏன்னா வருஷத்துல ரெண்டு வாட்டி தான் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் ஆவாருங்க. இப்ப அவர் ஆட்சி பலம் ஆகிறாரு. இதுக்கு முன்னாடி மறைஞ்சு போய் நீசமா இருந்தார், இப்ப நல்ல இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப கண்டிப்பா ஜாதகத்துல சுக்கிர பகவான் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு நீங்க போக போறீங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. கண்டிப்பா இது நடக்கும், நடந்தே தீரும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் திசாபுத்தி நல்லா இருந்துட்டால் இப்ப எல்லாமே மாறப்போது, பார்த்துக்கங்க. எல்லாரும் ஏழரை சனி முடிஞ்சும் நிம்மதி இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் குழப்பத்துல இருக்கீங்க பார்த்தீங்கன்னா. மகர ராசி பொறுத்தவரை அந்த குழப்பத்தை விட்டுருங்க. உங்களால முடியும், ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. எப்படி லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. சரி, உங்க ராசிக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி அவரு? ஸ்ட்ரைட்டா பாருங்க, அஞ்சாம் வீட்டு அதிபதிங்க, பாக்கியாதிபதி. சாரி, அஞ்சாம் பஞ்சமாதிபதினு சொல்லுவாங்க. அஞ்சாம் இடம் உங்களுடைய பூர்வீக சொத்து, குலதெய்வம், ஆசை, ஆடம்பரம், சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் யோகம், இது எல்லாமே அஞ்சாம் இடத்துல இருக்குங்க. உங்களுடைய குழந்தை நிறைய இது அஞ்சாம் இடத்துல இருக்கு தெரியுமா? ஒரு மனிதனுக்கு அஞ்சாம் இடத்துல ஒரு கிரகம் நல்லா இருந்தா போதும், எல்லாமே ஜெயிச்சிடலாம். அடுத்து சுக்கிரன் எத்தனாம் வீட்டு தெரியுமா? பத்தாம் வீட்டு அதிபதி. உங்களுக்கு புகழ் கிடைக்குமா, அந்தஸ்து இருக்குமா, கௌரவம் இருக்குமா, தொழில் நல்லா இருக்குமா, உங்களுடைய ஹெல்த் எப்படி இருக்கும், எல்லாமே இந்த பத்தாம் இடத்துல நிறைய விஷயம் இருக்கு, அடங்கியிருக்கு. இதுக்கும் அதிபதி சுக்கிரபான் இப்ப சொந்த வீட்டுல இருக்க உட்காந்துருக்காரா? இது போய் இதுக்கு முன்னாடி மறைஞ்சிருந்துச்சா? எத்தனை பேர் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணீங்க கேட்டு பாருங்க, சும்மா கேளுங்க. எத்தனை பேருக்கு ஒரு மனக்குழப்பம் இருந்துச்சு, எத்தனை பேருக்கு தடுமாற்றம் இருந்துச்சு, எத்தனை பேருக்கு மாமனார் மாமியார்ட்ட ஒரு மனக்கசப்பு இருந்துச்சு, எத்தனை பேருக்கு தொழில லாஸ் ஆனுச்சு, எத்தனை பேருக்கு வேலை இல்லாம இருக்கிறீங்க? இதெல்லாம் கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு மகர ராசி சொல்லுவாங்க. எனக்கு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு. நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிரபுஜாத தசாபதி சரியில்லையோ அவங்களாம் கேட்டீங்கன்னா எனக்கு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எது இருந்துச்சு, வழக்கு இருந்துச்சு, தடை இருந்துச்சு, தாமதம் இருந்துச்சு, தொழில் உத்தியோகம் சரியா அமையலை, நான் வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, வீடு கட்டி கூட கிடக்குது, அந்த ஒரு ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்குது, எனக்கு ஒரு பேங்க்ல லோன் கேட்டிருக்கேன், அந்த லோன் கிடைக்க மாட்டுது, இதெல்லாம் கேட்டால் மகர ராசி சொல்லுவாங்க. நிறைய தடைகளை சந்திச்சே இருக்கீங்க லைஃப்ல, எனக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு குழப்பத்துக்கு போனது மகரம். மகரம் ஒரு மனக்குழப்பம் கண்டிப்பா உங்கள்கிட்ட இருந்திருக்கணும், கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா Play Tamil நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி தான். இனிமே எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க. வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம்னா மகரத்துக்கு இப்ப வரும். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வருது, பார்த்துக்குங்க. வீடியோ மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏழரை சனியாவது எந்த உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு நல்லது நடக்காம மனமருத்தமா இருக்கீங்க பார்த்தீங்களா, இனிமே நடக்கும், நடந்தே தீரும். ஏன்னா அவர் பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்கிறார்.
எடுத்தவொடனே வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுப்பார். இது கொடுத்து தான் ஆகணும், வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா இடத்து வீடு கிடக்கிறத யார்? குரு பகவான் உச்சமாகி உங்கள் ராசியும் பார்க்குறாரு, நாலாம் இடத்தை அவர் பார்க்குறார். நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாயை இந்த குரு பகவான் பார்க்குறார். கண்டிப்பாக வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம், வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு மகரத்தை பொறுத்தவரை இருக்குது. எழுதியே நம்ம கொடுத்துடலாம். சிறு ஒரு மாற்றம் வேலை உத்தியோகத்தில் ஒரு சிறு இடமாற்றம் வந்தே தீரும். இது வேலை உத்தியோகம் கிடைக்காத அனைவருக்கும் சொல்றேன். மகரத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை, நல்ல வேலை, அனுகூலமான வேலை, கண்டிப்பா இது வரும், வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன் நீங்க எடுத்தவொடனே வேலை உத்தியோகத்துக்கு இப்ப போறீங்க? என்ன காரணம்? ஆறாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்துல லாபத்துல ஏறி இருப்பதால் வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலமான நேரம் உங்க பக்கம் தேடி வருது. இதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. சில பேருக்கு இந்த வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்கல்ல, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, ஆனால் என்னால் ஏன் போக முடியல, நான் முன்னாடி ஏன் நகர்ந்து போக முடியலன்னு சொல்லி வருத்தத்தில் இருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன், பத்தாம் இடத்து சுக்கிரன் இருந்தாவே பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கிடைக்கும். அதையும் தாண்டி பதினோராம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து பதினோராம் இடத்துல போய் இந்த புதன் இருக்கிறதுனால வேலை உத்தியோகத்தில் மிகப்பெரிய நல்ல ஒரு மாற்றம் உங்கள் பக்கம் தேடி வரும். இதை எடுத்து பார்த்துக்குங்க. வெளிநாடு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம், இங்கே வேலை பார்க்க நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும். அரசு மூலமாக வேலைக்கு எழுதக்கூடிய எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் எழுதி பாருங்க, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, செம்மையா இருக்கும் பாருங்க. இப்போ எடுங்க குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டை. எத்தனை பேர் குழந்தை பாக்கியம் வேணும்? குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், ரெண்டுமே திருமணம் வரும். குடும்பத்துல திருமணம் நடந்தே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. குரு பார்த்தாவே கண்டிப்பா திருமணம் நடக்குங்க. வழக்கு சரியாகுங்க. ஒரு அப்பாவுடைய சொத்து, அம்மாவோட சொத்து, ஏதாச்சும் ஒரு வழக்கு வந்து அந்த வழக்கு சரியாகும் பார்த்துக்குங்க. அம்மா அப்பாவுக்கோ இல்லை மாமனார் மாமியாருக்கோ ஒரு மருத்துவ செலவு வரை செலவு இருந்திருக்கும், இனிமேல் இருக்காது பார்த்துக்குங்க. லாப வருமானம் நல்லா இருக்கும், கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், இரும்பு சார்ந்தவை நல்லா இருக்கும், நெருப்பு சார்ந்தவை நல்லா இருக்கும், மெக்கானிக் நல்லா இருக்கும், மெயினாக ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும், நகைக்கடை வச்சிருக்கோம் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி யோகம் இப்போ எடுத்து பாருங்க, கண்டிப்பாக நிறைய பேருக்கு அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையாம பண்ணாமல் ஜாதக பதம் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா பதினோராம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம், சுக்கிரன் அதுவும் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு ஆட்சி பலம் வந்தாவே கண்டிப்பாக ஏதோ ஒரு திடீர்னு யோகத்தை காட்டுவார், பார்த்துக்குங்க. ஏன்னா அவர் அஞ்சாம் இடத்துல நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ ஏதோ ஒரு காசு பணம் குடும்பத்தில் வரப்போகுது. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் பார்க்குறாரு அவர். அப்போ லாட்ரியும் எடுக்கிறவங்க ஜாதக பதம் தசாபதி மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். பெண்களுக்கெல்லாம் பாருங்க மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருவார். இப்போ நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதுல மகரத்தை பொறுத்தவரை முதல் நட்சத்திரம் உத்திராடம் தான், தைரியம்தான், தன்னம்பிக்கை தான், நீதி தான், நேர்மை தான், பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, நல்ல ஒரு திறமையான குணம் அந்த உத்திராடத்துல பிறந்தவ கண்டிப்பா இருக்கும்.
என்ன ஒரு குழப்பம், மனக்குழப்பம் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். எதரா செய்வோமா வேணாமா போவோமா போவோம், ஒரு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்துலேருந்து நீங்கள் வெளில வாங்க, நீங்கள் பெரிய லெவலுக்கு வந்துடுவீங்க. இப்போ உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் லாபமோ வருமானமோ வேலையோ தொழிலோ உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஒரு அனுகூலமோ வெற்றியோ உங்கள் பக்கம் தேடி வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு குழப்பத்தில் ஒரு தடுமாற்றத்தில் வேலை உத்தியோக தடைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் உத்திராடத்தில் பிறந்தவங்க படிப்பு கல்வியிலையும் சரி, வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி ஒரு குழப்பம் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா சூரியன் அங்கே நீசமானால ஒரு குழப்பம் கண்டிப்பாக இருக்கணும். இனிமேல் இருக்காது. நவம்பர் பதினாறு கிலோ பதினாறுலேருந்து இருபத்தஞ்சு கிலோ பாருங்கள், நல்ல ஒரு வெற்றிகள், வே வீடு, இடம், பூமி, லாபம், வருமானம், கமிஷன், வியாபாரம் எல்லாமே சூப்பராக இருக்கும். மருத்துவ செலவு இருக்காது. உடம்புல நல்ல ஒரு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு நல்ல ஒரு வெற்றியை கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஏன்னா உத்திராடத்தில் பிறந்தவங்க நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அடுத்து திருவ திருவோணத்தில் பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம். எப்படி? நல்லா பாசமான குணம். அன்பை காட்டினா அவங்ககிட்ட மட்டும் காரியத்தை சாதிச்சுக்கலாம். நீங்கள் அடவடியாக பேசினா எந்த காரியம் உங்கள்கிட்ட சாதிக்க முடியாது. அன்பை காட்டி இவங்களை கவர்ச்சி பண்ணி இவங்க எப்போதுமே ஒருத்தர் கலைகளை விரும்புவாங்க. எந்த வேலை பார்த்தாலும் அது ஒழுக்கமாக இருக்கும். எந்த வேலை பார்த்தாலும் அதை ஃபாஸ்ட்டாக பார்ப்பாங்க. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப அன்பான குணம் இருக்கும், ஒரு இரக்க குணம் இருக்கும், ஒழுக்கமான குணம் எல்லாமே இந்த திருவோணத்தில் பிறந்தா கண்டிப்பாக இருக்கணும். இதுதான் இவங்களுடைய இயல்பான குணம். இனிமேல் பாருங்கள், எல்லாமே ஒரு மாற்றம் வருது பாருங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், திருமணம் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், எடுத்த காரியத்தை வெற்றி பெறக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது இந்த திருவோணத்தில் பிறந்தவங்க. ஆசைப்பட்ட விஷயம் இவங்க பக்கம் வெற்றி நிச்சயம் பார்த்துக்கங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது திருவோண எல்லாமே இப்போ மாறுதுங்க. நீங்கள் குழப்பத்தை மட்டும் ஒரு மனக்குழப்பத்தை இருக்காதீங்க. எப்போதுமே ஸ்டெடியாக ஒரு முடிவெடுங்க. இப்போ கண்டிப்பாக உங்கள் பக்கம் எல்லாமே வெற்றியாக வரும். நான் சொல்கிற திருவோணத்தில் பிறந்தவங்க எல்லாமே லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டத்தில் பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே பயங்கரமாக இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் அவிட்டத்தில் பிறந்தவங்க திறமையாக இருக்க முடியாது. ஆனால் இதுக்கு முன்னாடி பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது பெருங்கொண்ட பணத்தை, காசு பணத்தை இழந்திருப்பாங்கன்னு அர்த்தம். இதுலாச்சும் ஒரு குடும்பத்துக்கு ஏதாவது செலவு நீங்கள் பண்ணியிருக்கணும். பண்ணீங்களா பண்ணலையா? கண்டிப்பாக இது நடந்திருக்கும். தொழில் உத்தியமாக இருக்கட்டும், இல்லை வேலையாக இருக்கட்டும், எல்லா எதாச்சும் ஒரு செலவு, ஒரு கடுமையான செலவு இந்த அவிட்டத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக இருக்கும். இல்லை மருத்துவ செலவு, வேறைய செலவு ஏதாச்சும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது அவிட்ட நட்சத்திரம் தான். இப்போ பாருங்கள் சூப்பராக இருக்கு பாருங்க. ஏன்னா இவங்க தைரியம், இவங்க கட்டிடம் சார்ந்தது, ஹார்ட் ஒர்க்கு, நிறைய ஒரு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய குணம் கூட நிறைய இருக்கும். இனிமேல் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. லாபம் வருமானம் நல்லாயிருக்கும், வேலை உத்தியோகம் நல்லாயிருக்கும், வெளிநாடு யோகம் நல்லாயிருக்கும், வெளியூர் யோகம் நல்லாயிருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், கட்டிடத்துறை, இந்த மெக்கானிக்கல் துறை, அரசியல், அரசாங்கத்துறை எல்லாமே சூப்பராக இருக்கும். அவிட்டத்தில் பிறந்தவங்க எல்லாமே வெற்றியாக மாறுது பாருங்க. இனிமேல் உங்களுக்கு தோல்வியே கிடையாது. யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும். வரக்கூடிய ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.